நான் சொல்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த வலியை நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னு நினைச்சீங்களா, உங்களுடைய லைஃப்ல சக்சஸ் அப்படிங்கிற இதை மட்டும்தான் நீங்க பாப்பீங்க. நீங்கெல்லாம் கேட்கலாம், நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளவோ தொடர்ந்து போராடி பார்த்துட்டேன், என்னால சக்சஸ் அந்த இதுக்குள்ள என்னால போகவே முடியல, என் லைஃப்ல ஃபுல்லாவே அடி மேல் அடி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு ஒரு கிளியாரிட்டி கிடைக்கும், சரியா? ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு டிஃப்ரெண்டான அனுபவம் வந்து கிடைக்கும். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும், சரிங்களா? வலியோடு தான் பதில் கிடைக்கிறது அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பாயிண்ட வந்து நம்ம பார்ப்போம். நான் வந்து என்னோட லைஃப்ல நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்க கூட ஷேர் பண்றேன். நான் குவைத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறது என்னோட சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். புதுசா பாக்குறவங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து குவைத்துல வந்து ஒரு ஆறு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த சக்சஸ் நான் நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெரிய சக்சஸ் வந்து எனக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னா ஈஸியா கிடைக்கல. நான் ஊர்ல ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்துட்டு இருக்கும் போச்சும் எனக்கு கல்ஃப் லைஃப்குள்ள வர்றதுக்கு முன்னாடி சிக்கன் பாக்ஸ் பேஷண்ட்ல இருந்து எனக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகி ஒரு நாற்பது நாள் வீட்டுல அடைஞ்சு கிடந்துட்டேன், சரியா? பத்தியம் பார்க்கணும், வெளியில போகக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய இது உண்டுல நம்ம இதுல. அதனால ஒரு முப்பது நாற்பது நாள் என்ன ஆயிட்டு வீட்டுக்குள்ள முடங்கியாச்சு. அடுத்து எல்லாம் முடிஞ்சு அடுத்து வந்து நான் ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போயிட்டு இருக்கும் போச்சும் ரெண்டு மூணு வாரம் தான் போயிருப்பேன், சரிங்களா? போயிருக்கும் போச்சும் அடுத்தால என்ன ஆகுது, எனக்கு கஷ்டம் என்னன்னா, நாய் தெருவுல உள்ள ஒரு நாய் வந்து என் காலில் கடிச்சிட்டு. நான் ஆனாலும் என்ன செய்யறேன், நான் வந்து ஏசப்பாட்ட கேக்குறேன், ஏசப்பா என்ன ஏசப்பா இவ்வளோக்குள்ள எனக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை தாரீங்க அப்படின்னு ஒரு சைட்ல நான் கேட்டாலும் நான் வந்து மனசோர்ந்து அதுல வந்து உட்காரல. என்னுடைய போராட்டம் என்னது, நான் வந்து என்ன இலக்கு வச்சிருக்கிறேன், என்னுடைய லட்சியம் என்னது அப்படின்னு சொல்லி நான் ஓடுதேன். ஓடிட்டே இருக்கும் போச்சும் பெரிய சக்சஸ் என்னது, கல்ஃப் லைஃப் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்குது. நான் வந்து இவ்வளவு கஷ்டம் வருது எடுக்குது அப்படின்னு சொல்லி நான் இருந்துட்டேன்னு நினைச்சீங்களா, என்னால இப்போ கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரி நான் ஒரு ஆறு ஏழு வருஷம் முன்னாடி நினைச்சிருந்தேன்னா இந்த இதுக்கு வர முடியுமா? எவ்வளவோ எக்ஸாம் வந்து நம்ம ட்ரை பண்றோம், எவ்வளவோ இன்டர்வியூ அட்டன் பண்றோம், ஃபர்ஸ்ட் வந்து ஃபெயிலியரை பார்த்திருப்போம். ஆனாலும் நம்ம என்ன செய்வோம், துவண்டு அதுலயே இருப்போமா? மனசு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அந்த மனசு கஷ்டத்துல இருந்துட்டே இருந்தோம்னு நினைச்சீங்களா, நம்ம வந்து சக்சஸ வந்து போகவே முடியாது. அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், என்ன மிஸ்டேக் பண்ணோம் எடுத்தோம்னு கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம வந்து மூவ் ஆகி போயிடணும். நம்ம வந்து சக்சஸ்க்கு போகணும்னா கஷ்டங்கள் வரும், வராத மனுஷங்களே கிடையாது. இந்த உலகத்துல வந்து கஷ்டம் இல்லாதவங்கன்னு சொல்லி யாராவது இருக்காங்களா? ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கும்.
அப்படி நம்ம வந்து அடுத்தால மூவ் ஆகி போயிட்டே இருக்கணும். நம்மளுக்கு என்னது ஃபெயிலியர் ஆகுதா, அடுத்தால சக்சஸ் நோக்கி போவோம். ஒரு இதுல இன்டர்வியூ கிடைக்கலையா, அடுத்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம அட்டன் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு பிசினஸ்னாலும் சரி, ஏதோ ஒரு இதுனாலும் சரி, வேலைனாலும் சரி, எக்ஸாம்னாலும் சரி, ஒண்ணுல கிடைக்கலையா ரெண்டாவது நம்ம ட்ரை பண்ணணும். பெஸ்ட் நெக்ஸ்ட் வந்து லெவல் கொடுக்கும் போதும் நம்ம பெஸ்ட் லெவலா கொடுக்கணும். Best level full and full support போடணும். அப்படி போட்டுட்டே இருக்கணும். ஒவ்வொரு வலியும் நம்மளுக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்து தரும். அப்படி நீங்க உணர்ந்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து உங்களுடைய அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ஒவ்வொரு ஃபெயிலியரும் நம்மளுக்கு ஒரு பெரிய லெசன், உண்மைதானே? ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க, வலிய வந்து உணர்ந்தேன், அந்த வலியில நான் வலிமை அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த வலியில வந்து என்ன ஆகுது, நம்மளுக்கு நம்மளே ஒரு பூஸ்ட் கொடுக்குறோம், ஒரு ஸ்ட்ராங் நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம வந்து என்ன செய்யறோம், ஒரு நம்மளை இது பண்றோம், நம்மளை ஆயத்தப்படுத்துறோம், நம்மளுக்கு நம்மளே ஒரு ஆறுதல் சொல்லி நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு இது பண்றோம். ஒவ்வொரு வலியையும் நம்ம என்ன செய்யறோம், கடந்து போக வேண்டியதுதான் இருக்குது. வலி வரதான் செய்யும், ஆனா என்னது, அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து கடந்து போய்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய சக்சஸ் எங்க இருக்குது, நம்மளுடைய இலக்கு எங்க இருக்குதோ அதை நோக்கி நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கணும். எதிர்மறை எண்ணங்கள் வரும். நம்ம வந்து ஒண்ணு வந்து சக்சஸ் நம்மளுடைய ஃபுல் எஃபெக்டை வந்து ஃபர்ஸ்ட் போடுறோம்னு நினைச்சீங்களா, ஃபர்ஸ்ட் வந்து எதிர்மறை எண்ணங்கள் வரும். ஏன்னா அது வந்து சக்சஸ் ஆகல. அப்போ நம்மள சுத்தி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, உன்னால முடியாது, உன்னால சாதிக்க முடியாது, உன்னால இதை பண்ணவே முடியாது, நீ எல்லாம் அதை வந்து அச்சீவ் ஆகவே முடியாது. அவங்க எல்லாரும் நம்மளுடைய கஷ்டத்துல வருவாங்களா? வரவே மாட்டாங்க. நம்மளுடைய கஷ்டத்துல வர்றது ஒருத்தர் யாரு? ஏசப்பா ஒருத்தர் தான் வருவார். பைபிள்லயே ஒரு அழகான வசனம் சொல்லியிருக்குது, அதை வந்து நான் வாசிக்கிறேன் கேளுங்க. யாக்கோபு ஒன்று பதிரெண்டு, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். பாத்தீங்களா? சோதனையை நம்ம என்ன செய்யணும், சகிக்கணும். ஒரு சோதனை வருதுன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு கஷ்டம் வருதுன்னு நினைச்சீங்களா, அடுத்தால நம்ம வந்து ஏதோ ஒரு பெரிய சக்சஸ்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உடனே நம்மளுக்கு ஒரு சக்சஸ் கிடைச்சிட்டுன்னு நினைச்சீங்களா, அதுக்கு அந்த சக்சஸ்க்குள்ள இருக்கிறது வந்து நம்மளுக்கு பெருசா தெரியாது. நம்ம ஒவ்வொரு அடி மேல அடி எடுத்து பல கஷ்டங்கள் பல முள்களை நம்ம தாண்டி போயிட்டு இருந்தோம்னு நினைச்சீங்களா, எல்லா அனுபவம் நம்மளுக்கு இருக்கும். அப்படிதானே? சிலவங்க சொல்லுவாங்க ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? கஷ்டப்பட்டு உழைச்சா கண்டிப்பா பலனை நம்ம அடைவோம். இப்போ என்ன சொல்றாங்க, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்றாங்க. ஹார்ட் ஒர்க் பெஸ்டா ஸ்மார்ட் ஒர்க் பெஸ்டான்னு நீங்க ஃபீல் பண்றீங்க, கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஹார்ட் ஒர்க்னா எப்படி, நம்ம வந்து எதுவுமே தெரியாது, பிளெயினா வந்து ஒவ்வொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா போயிட்டு இருக்கும் போதும் நம்ம போற பாதையில வந்து கல் இருக்கும், முள் இருக்கும், கரடு முரடு பள்ளம் எல்லாமே இருக்கும்.
அப்போ நம்ம ஒவ்வொரு இதையும் நம்ம போகும்போதும் எல்லாம் அனுபவப்பட்டுதான் நம்ம போவோம், அப்படிதானே? ஒவ்வொரு இதுலயும் விழுந்து ஏறி விழுந்து ஏறி கல் கல்லு குத்தி முள்ளு குத்தி எல்லாம் இதுவும் போவோம். அப்ப நம்ம வந்து ஒரு பெரிய இதுக்குள்ள போய் நிக்கும் போச்சும் இதெல்லாம் என்ன இது, பின்னாடி திரும்பி பார்த்தோன்னு நினைச்சீங்களா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு தோணும். அதே இது ஸ்மார்ட் ஒர்க்ல பாருங்க, அவங்களோட அனுபவத்தை தான் நம்மளுக்கு ஷேர் பண்ணாங்க. ஒரு சிலவங்களோட அனுபவம் வந்து வாழ்க்கையே மாற்றும், உண்மைதானே? அது வந்து நம்ம வந்து பிளெயினா வந்து யாரையுமே நம்ப முடியாது. நம்மளுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு நம்ம வந்து யோசித்துக்கிடணும், சரிங்களா? சிலவங்க வந்து ஸ்மார்ட் ஒர்க்ல இது பண்றாங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து ஐடியா வந்து நம்மள்ட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஒரு இவ்வளவுக்குள்ளதான் ஷேர் பண்ணுவாங்க, அப்படிதானே? எல்லாமே அவங்க ஷேர் பண்ணுவாங்களான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவங்க வந்து என்ன இது பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய அனுபவத்தை தான் நம்மளுக்கு ஷேர் பண்றாங்க. அப்படி நம்மளால எவ்வளவுக்குள்ள ஷேர் பண்ண முடியுமோ, அவங்களாட்ட இருந்து என்னெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க முடியுமோ நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அடுத்தன அடுத்தால வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அந்த இதுல அந்த ஃபீல்ட்ல இருக்கும் போச்சும் நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு நினைச்சுக்கலாம், நம்மளுக்கு அந்த அனுபவம் இருக்காது, ஆனா நம்ம கேட்டிருக்கவும் மாட்டோம். அப்ப நம்ம என்ன செய்வோம், ஐயோ நம்ம தோத்துட்டோமே அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். அதுக்கு நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்மளுடைய எஃபெக்டை தான் நம்ம போடுவோம். நம்மளுக்கு அதுல ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்போ என்னது, ஹார்ட் ஒர்க் தானே பெஸ்ட். நான் வந்து ஹார்ட் ஒர்க் பெஸ்ட் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். ஆனா என்ன, ஒரு லைஃப் லாங் ஆகும் ஹார்ட் ஒர்க்கு கொஞ்சம் ஏறி வர்றதுக்கு டைம் ஆகும். ஸ்மார்ட் ஒர்க் வந்து சடனா வந்துரும். ஆனா இது வந்து ஸ்மார்ட் ஒர்க் வந்து நிலைச்சு நிற்காது. ஹார்ட் ஒர்க் தான் எப்பவுமே நிலைச்சு நிற்கும். நிறைய அனுபவம், நிறைய பாடம், நிறைய இது வந்து ஹார்ட் ஒர்க்ல தான் இருக்குது. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இன்னொரு பைபிள் வசனம் சொல்றேன். உபாகமம் பதினாலு இருபத்தி ஒன்பது. உன் கை செய்யும் வேலையெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்ம என்ன வேலை செஞ்சாலும் ஏசப்பா கிட்ட ஒப்படைச்சு ஏசப்பாவோட தேவனுடைய வார்த்தையை விசுவாசிச்சு தேவனுக்குள்ள அந்த வார்த்தைக்குள்ள வந்து நம்ம ஆவிக்குரிய வழியில நடந்தோம்னு நினைச்சுங்களா, ஏசப்பா வந்து நம்ம கையிட்டு செய்யற எல்லா வேலையும் அவர் ஆசீர்வதிப்பார். நம்பிக்கை வந்து நம்மளுக்கு எப்பவுமே இருக்கணும். கடவுளை வந்து நம்ம எப்பவுமே முதலாவது வச்சிருக்கணும். இந்த சக்சஸ் கோலுக்கு வந்து பெரிய நான் நாலு விஷயத்த சொல்லுவேன். என்னன்னா விஷன், நம்மளுடைய பார்வை எப்படி இருக்குது. நிறைய பேர் வந்து தப்பு தப்பா சொல்லுவாங்க, நம்மளை தாழ்த்தி உடைக்கு இருப்பாங்க, நம்மளை வந்து மேல உயர்த்ததுக்கு உடைய மாட்டாங்க, காலை பிடிச்சு இழுக்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க. நம்மளுடைய பார்வை வந்து நான் என்னதான் எத்தனை பேர் என்ன சொன்னாலும் சரி, என்னுடைய பார்வை சக்சஸ் நோக்கி தான் இருக்குது, நான் அந்த சக்சஸ்ங்கிற இதை வந்து அடையாம விடவே மாட்டேன் அப்படிங்கிற பார்வையில இருந்தோம்னு நினைச்சுங்களா, பெரிய தூரத்து பார்வையா இருக்கணும். ரெண்டாவது வந்து கோல், சரிங்களா? இலக்கு. நம்மளுடைய இலக்கு எதை நோக்கி இருக்குது? ஒரு புள்ளி, மைய புள்ளி இருக்குதுன்னு நினைச்சுங்களா, அதை சுத்தி நிறைய இது வந்து ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஆனா நம்மளுக்குள்ளே இலக்கு அந்த ஒரு பாயிண்ட் என்ன ஒரு இது விஷயம் அப்படிங்கறத மட்டும்தான் நம்ம வந்து என்ன செய்யணும், குறிக்கோளா நம்மளுடைய மைண்ட்ல வந்து எப்பவுமே இருக்கணும்.
அடுத்தால வந்து என்னன்னா பிளான், சரிங்களா? நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா சிந்திச்சு செயல்படுறோம்னோ அவ்வளவுக்குள்ள என்னன்னா நம்மளுடைய பிளான், நம்மளுடைய திட்டத்தை வந்து ஒரு ஆர்கனைஸா கொண்டு போக முடியும். ஒரு சக்சஸ்ஃபுல்லா எப்படிலாம் கொண்டு போக முடியும், நிறைய தெரிஞ்சுக்கிடணும், நிறைய படிக்கணும், நிறைய இது பண்ணணும்னு நினைச்சுக்கலாம், நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு பிளான், திட்டம் வந்து கிடைக்கும். அப்புறம் என்னன்னா ஆக்ஷன், செயல், சரிங்களா? நம்ம வந்து வாயில மட்டும் சொல்லிட்டே இருக்கக்கூடாது. நான் வந்து இவ்வளவு பெரிய இலக்கு வச்சிருக்கேன், நான் வந்து சக்சஸ் ஆகிருவேன், நான் வந்து இந்த ஒரு லட்சியத்துக்காண்டி போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு வெறும் வார்த்தையால சொல்வதை விட நம்ம என்ன செய்யணும், ஆக்ஷன், செயல்ல வந்து காட்டணும். நம்ம ஒரு கஷ்டப்படுறோம்னு நினைச்சுக்கலாம், எல்லாமே நல்ல இதுதான் நம்மளுக்கு வரும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டு நம்மளுக்கு வரணும். யாராவது நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க, யாராவது கஷ்டப்படுத்திருப்பாங்க, காயப்படுத்திருப்பாங்க. நம்ம வந்து என்ன செய்யணும், அதுலயே முடங்கிடக்கூடாது. நம்மளுடைய இலட்சியம் சக்சஸ்க்கு என்னது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், செயல்ல வந்து அடுத்தால ஃபுல் எஃபெக்ட போடணும். இந்த நாலு இது வந்து கிளியரா இருந்துன்னு நினைச்சுங்களா, நம்ம கண்டிப்பா சக்சஸ் தான் ஆகும். விஷன், கோல், ஆக்ஷன், பிளான், சரிங்களா? பார்வை, செயல், திட்டம், இலக்கு, இந்த நாலு விஷயமும் நம்மளுக்குள்ள எப்பவுமே இருக்கணும். அதே மாதிரி என்னொன்னு என்னது, நம்மள நம்மளே மோட்டிவேஷன் எப்பவுமே பண்ணிட்டே இருக்கணும். உன்னால முடியும், உன்னால முடியும், முடியாதுன்னு சொல்லி எதுவுமே கிடையாது அப்படின்னு நம்மள நம்மளே ஒரு மோட்டிவேஷன் பண்ணணும். நம்மளை யாருமே தூக்கி விடறதுக்கு வரமாட்டாங்க. நம்ம ஒரு கஷ்டப்பட்டு எடுத்து ஒரு பெரிய இதுல இருக்கோம்னு நினைச்சீங்களா, நம்மளை வந்து கீழே இழுத்து விடறதுக்கு தான் ஒவ்வொருத்தவங்களும் பார்ப்பாங்க. நம்ம எல்லாருமே இந்த சின்ன வயசுல இருந்திருப்போம் தெரியுமா? அப்போ வந்து என்ன செய்வோம், முதல் ரெண்டு ஸ்டெப்பு மூணு ஸ்டெப்பு எடுத்து வைக்கும் போதும் கீழே விழுவோம். ஆனா வந்து என்ன செய்வாங்க, யாரும் தூக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கீழே விழுந்து விழுந்து விழுந்துதான் அடுத்த படியை வந்து எடுத்து வைப்போம்னு நம்மளுக்கு சின்ன வயசுலயே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, நம்ம வந்து சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், கார் ஓட்டுவோம். ஏதாவது ஒரு இதுலயாவது நம்ம வந்து என்ன செய்வோம், கீழே விழுந்து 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 அடிபட்டு தான் நம்ம என்ன செய்வோம், கத்துக்கிடுவோம். அடிபட்டுட்டே எடுத்துட்டே நான் வந்து போகவே மாட்டேன், நான் வந்து நான் வந்து பழகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே பேக் வாங்குறோமா? கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு அது பிடிச்சிருக்கு, நம்ம வந்து ஓட்டணும் எடுக்கணும்னு ஒரு வந்து ஒவ்வொரு இது அந்த இந்த ஏஜ்ல வந்து நம்மளுக்கு இருக்கும், அப்படிதானே? ஏன்னா அப்போ வந்து நம்ம என்னது, சைக்கிள் ஓட்டணும், கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்தாலும் பரவாயில்ல, கல் குத்துனாலும் பரவாயில்ல, ரத்தம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த சைக்கிளை வந்து நம்ம சிங்கிளா ஓட்டுற வர என்ன செய்யறோம், அந்த சைக்கிள் நம்ம எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் சரி, சைக்கிள் விழுந்தாலும் சரி, அந்த நம்ம கீழே விழுந்தாலும் நம்ம வந்து விட மாட்டோம். அதே இது பசங்களா இருந்தா பசங்க பைக் அப்படிதானே, பசங்க பைக் ஓட்டும் போச்சும் உழுவோம், உளுந்தாலும் நம்ம என்ன செய்வோம், அடுத்தால எந்திரிச்சு அடுத்தாலையும் பழகுவோம், எடுப்போம். நம்ம நல்லா ஓட்டுற வர நம்ம வந்து பைக்கை வந்து விடவே மாட்டோம். அப்படிதான் ஒவ்வொரு இதுவுமே, இன்டர்வியூ, எக்ஸாம், பெரிய பிசினஸ், பெரிய பெரிய எதுனாலும் எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சறுக்கல் இருக்கதான் செய்யும். அந்த சறுக்கல் இருக்குதுன்னு சொல்லி நம்ம அந்த பள்ளத்துக்குள்ளேயே விழுந்து கிடந்தோம்னு நினைச்சுக்கலாம், அடுத்த ஸ்டெப் வந்து எடுத்து வைக்கவே முடியாது. அடுத்தால வந்து பள்ளத்துக்குள்ள விழுந்தாலும் அடுத்தால என்ன பண்ணலாம் அப்படின்னு மேல ஏறி வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசித்தா மட்டும்தான் அடுத்த அடுத்த இதை வந்து போக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்க.